Hello friends, welcome to Rama world. Shopping bag வந்து நம்ம வீட்டில் நிறையா இருக்கும். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமையே வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் யூஸ்ஃபுல்லாக மாற்றிடலாம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த yellowbag எடுத்துக்கிறேன். முதல்ல கொடைக்கு கவராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கவர் இருந்தால் பரவாயில்ல, இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இந்த பேகு கரெக்டாக இருந்தது. இந்த கொடைக்கு நல்லா டைட்டாக இப்படி சுற்றி விட்டுறேங்க. சுற்றிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுறேன். இந்த மாதிரி பேகு அவ்வளோ குயிக்காக வேஸ்ட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அழகாக நமக்கு கொடைக்கு ஒரு கவர் ரெடி ஆகிடுச்சி. இதில் ஹேண்டில் இருக்கிறதால எங்கேயாவது ஹேங் பண்ணுறதுக்கு, கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது போத்தீஸில் ஷாப்பிங் பண்ண பேகுங்க. இது கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும். வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஹேண்டிலை மிடில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த பேக் சைஸ்க்கு ஒரு ஃபில்லோ இருந்தது. அந்த ஃபில்லோவை இதுக்குள்ளே வச்சு விட்டுட்டு நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா ஹேண்டில், அதை வந்து டபுள் not போட்டு டைட் பண்ணி விட்டுறேங்க. இப்போது எக்காரணத்தை கொண்டும் ஃபில்லோ வெளியே வராது. நாட் போடுறதால சேஃபாக இருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே உங்கள் கவர், ஃபில்லோ கவர், அழகான கவர் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து டிஷர்ட்டை கவர் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இதில் போட போகிறேன். போட்டு வச்சுப்பேன். ஆல்ரெடி டிஷர்ட்டு ரீயூஸ் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணுங்கள். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அழகான ஒரு ஃபில்லோ கவர் ரெடி. இப்போது அடுத்த பேக் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு இந்த ஹேண்டில் மட்டும் கட் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துட்டு பேகை வந்து ஃபோல்ட் பண்ணி டிச் பண்ண போகிறேன். டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃபோல்ட் பண்ணி டிச் பண்ண போகிறேன். டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போது தேவையான அளவு ஃபோல்ட் பண்ணி டிச் பண்ணிவிட்டு வந்தாச்சுங்க. இதில் வெல்க்ரோ மிடில் வச்சு டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் வச்சு டிச் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே என்ன வைக்கிறேன்னா, என்னோடது ப்ளவுஸு டிச் பண்ணாத ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு அதெல்லாம் இருக்குங்க. அதை இதுக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பீரோவில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இது ஞாபகமாக எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் சேரீ கவராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி மீஷோவில் சேரீ கவர் வாங்கி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ இன்னொரு போத்தீஸ் பேக் இருந்ததுங்க. அதில் ஒரு பிளேட்டு வச்சுட்டு இந்த பிளேட்டு ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது இல்லைங்களா, அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது டேபிள் மேட்டாக தாங்க மாற்ற போகிறேன். நைட்டி கிளாத்து மேல் பக்கம் வச்சு டிச் பண்ணிவிட்டு உள் பக்கம் ஒரு டவலோட கிளாத்து கொடுத்து டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த டேபிள் மேட்டு வந்து நல்லாவே யூஸ் ஆகுங்க. சூடாக ஏதாவது வைக்கிறீங்கன்னா இது மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். Suppose tea, sometime rice cooker கூட கொண்டு வந்து அப்படியே வைக்கலாம். நல்லாவே ஹீட்டு வந்து தாங்குங்க டேபிள் மேட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பேக்காக கிடச்சிதுன்னா இதை வந்து தையல் மிஷினுக்கு கவராக யூஸ் பண்ணலாம். இந்த ஹேண்டிலை நான் கட் பண்ணிடுறேங்க. என்கிட்ட ரெண்டு பேக் இருக்குது. ஒரு பேகு ஹேண்டிலை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு தையல் மிஷினுக்கு போட்டு விடுறேன் பாருங்கள். கொஞ்சம் டைட்டாக இருந்தது, ஆனாலும் ஓகே போட முடிஞ்சுது. நீங்கள் இதை விட பெரிய பேக் கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் டிச் பண்ணி கூட போடலாம். டவல்ஸ் அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. அதை விட இது கொஞ்சம் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். டஸ்ட்டு படியாது, யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மாதிரி இன்னொரு பேக் இருக்கிறதால மாற்றி கூட யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.